Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட உடல் எடையை வந்து குறைக்க நீங்கள் கடினமாகவே உடற்பயிற்சி பண்ணுறீங்க, அதோட டயட்டையும் ஃபாலோ பண்ணுறீங்க. அப்போ அதோட நான் சொல்கிற இந்த ஒரு பானத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் வெயிட் வந்து கடகடன்னு குறைஞ்சிரும், மின்னல் வேகத்தில் குறையும். அந்த மாதிரியான ஒரு பானத்தை தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இது எப்பப்போ குடிக்கணும், இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அதுக்காண்டி என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். ஆஃப் லெமன் தான் எடுத்திருக்கேன். இந்த எலுமிச்சம்பழம் வந்து நம்ம வெயிட்டை வந்து குறைக்கிறதுல ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த எலுமிச்சம்பழம். ஸோ இதை எடுத்திருக்கேன். அப்புறம் நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த சியா சீட்ஸ் எடுத்திருக்கேன். இது எல்லா கடையிலுமே கிடைக்கக்கூடியதான் இந்த சியா சீட்ஸ். இது பார்க்க தான் சிறுசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இதில் உள்ள சத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே வியந்து போவீங்க. அந்த மாதிரியான நிறையா ஊட்டச்சத்துக்களை இது கொண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வெயிட்டை குறைக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த சியா சீட்ஸு. ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா தேன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டேஸ்ட்டுக்காண்டி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மலைத்தேன் இருந்தால் ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் நம்ம ஈஸியான ஒரு ட்ரிங்கை வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஹாஃப் லெமனை வந்து சேர்த்துக்கலாம், ஜூஸாக சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சியா சீட்ஸை ஃபுல்லாமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, ஃபுல்லாக கூட சேர்த்துக்க வேணாம். இது நிறையா இருக்குது, ஸோ நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் டேஸ்ட்டுக்காண்டி தேன் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, வீட்டில் கிடைக்கக்கூடிய எளிமையான பொருளை வச்சு நம்ம ஈஸியான ஒரு ட்ரிங்கை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த சியா சீட்ஸை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், இதனால எந்த ஒரு பாதிப்புமே வராது. இது அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடியதான் இந்த சியா சீட்ஸு. இதில் வந்து ஒமேகா 3 இருக்கிறனால நம்ம வெயிட்டை வந்து நல்லா குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கும் இந்த சியா சீட்ஸு. ஸோ அதனால் இதை நம்ம சேர்த்து இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம ஈஸியான ஒரு ட்ரிங்கவே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸு. இதை நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் 2 கிலோ எடை குறைவீங்க ஃப்ரெண்ட்ஸு. இது அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டிவான ஒரு ட்ரிங்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.